Hi friends, AK64 அப்படி இல்லைன்னா AK65 Lokesh Kanagaraj direction தான் அப்படின்னு இப்போ ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் செம்ம வைரலாக நியூஸ் போயிட்டு இருக்கு. இதுக்கு ஏற்ற மாதிரியே இப்போ லோகேஷ் கனகராஜ் சுரேஷ் சந்திரா சாரை மீட் பண்ணதா ஒரு நியூஸ் போயிட்டு இருந்தது. அதை கன்ஃபார்ம் பண்ற விதமா ரெண்டு பேரும் எடுத்த போட்டோவும் ரிலீஸ் ஆகியிருக்கு. இது இன்னும் ஹைப்பை எகிர வைக்குது. இப்போ அஜித் சார் கொடுத்த ஒரு ரீசெண்ட் இன்டர்வியூல என்னோட அடுத்த படம் நவம்பர் மாசம் ஸ்டார்ட் பண்ண போறோம் அண்ட் அடுத்த 6 வருஷத்துக்கு பக்காவா பிளான் பண்ணி வச்சிருக்கோம். இயர்லி ஒன்ஸ் ஒரு படம் ரிலீஸ் ஆகும். அதுக்கேற்ற போல எனக்கு நம்பிக்கையான டைரக்டர்ஸ் அண்டு ரொம்ப நம்பிக்கையான ப்ரொடியூசர்ஸ் கிடைச்சிருக்காங்க. அதில் நான் ரொம்பவே லக்கி. நவம்பர் மாதம் ஸ்டார்ட் பண்ணி நெக்ஸ்ட் 2026 ஏப்ரல் 6 மேலே அடுத்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு கன்ஃபார்மான நியூஸ் சொல்லியிருந்தாரு. இப்போ லோகேஷ் கனகராஜ் ஆல்சோ சுரேஷ் சந்திராவை மீட் பண்ணியிருக்காரு. அண்ட் லோகேஷ் கனகராஜ் அவரோட ரீசெண்ட் இன்டர்வியூல குட் பேட் அக்லி படம் மாதிரி அஜித் சாருக்கு செம ஃபேன் பாய் சம்பவமாக பண்ணணும். அண்ட் அஜித் சார் கூட ஒர்க் பண்ண எனக்கும் ஆசை தான், எல்லாருக்கும் இருக்க ஆசை தான் எனக்கும் இருக்கு. ஏன்னா அஜித் சார் மாதிரியான ஒரு டாப் ஹீரோஸ்க்கு என்கிட்ட கதையும் இருக்கு. அதுக்கான நேரமும் காலமும் அமைஞ்சா கண்டிப்பா அந்த படம் நான் பண்ணுவேன், அஜித் சார் ஓகே சொன்னா போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ ரீசெண்ட் மீட்டிங்ல அஜித் சாரை பார்த்து கதையை சொல்லியிருப்பாரு, கதையை சொல்லி ஓகே வாங்கியிருப்பாரு அப்படின்ற நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. சீக்கிரமே லோகேஷ் கனகராஜோ இல்ல சுரேஷ் சந்திரா சைட்ல இருந்தோ இந்த அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் கிடைச்சா கண்டிப்பா மிகப்பெரிய ஹாப்பியான மூமெண்ட் நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு கிடைக்கும். வேற லெவல் பிளாக் பஸ்டர் மூவி அமையும். லோகேஷ் கனகராஜ் ஆல்சோ செம்மையான ஆக்ஷன் ஃபிலிம் தான் எடுப்பாரு. ஒன்லைன் ஸ்டோரியே சும்மா வெறித்தனமா இருக்கும். கண்டிப்பா அவர் நம்ம அஜித் சாரை வச்சு எடுக்கும்போது இன்னும் டபுள் மடங்கு பிளாக் பஸ்டர் அடிக்கும் அப்படின்றது நம்ம ஏகே ஃபேன்ஸோட நம்பிக்கை. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், AK64 or AK65 நம்ம லோகேஷ் கனகராஜ் கூட காம்போ அமைஞ்சா அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.